ஹலோ அனிமே லவர்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா வந்து JJK பற்றி வந்து பார்க்க போகிறோம். இப்போ லேட்டஸ்ட் சாப்டர் வந்து லீக்ஸ் வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோஜோ அந்த சுகுனாக்கு வந்து ஒரு ஃபைட்டு, ஒரு ஸ்மால் டொமைன் பேட்டல் வந்து போயிட்டுருக்கு. ஸோ லாஸ்ட் சாப்டரில் என்ன பார்த்தோன்னா வந்து யூட்டா வந்து கோஜோ சான்ஸோட பாடியை வந்து கோஜோ சான்ஸோட வந்து ஸ்வாப் பண்ணிக்கிட்டார். அவரோட சோலை வந்து யூட்டாவோட பாடியிலேருந்து கோஜோ சான்ஸோட பாடிக்குள்ளே வந்து அவர் வந்து ட்ரா இது சோல் ஸ்வாப் பண்ணிட்டார். ஸோ இப்போ வந்து யூட்டா வந்து கோஜோ சென்சோட எல்லா டெக்னிக்ஸும் யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த சாப்டரில் பார்த்தீங்கன்னா ரீகா வந்து அங்கே யூட்டாவோட பாடியை வச்சு அளந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இப்போ வந்து டொமைன் பேட்டல் போயிட்டுருக்கு. ஸோ இங்கே வந்து வந்து சுகுனாவோட டொமைனை ஓப்பன் பண்ணார். அது இல்லாமல் யூட்டா வந்து கோஜோ சென்சோட டொமைனை ஸ்மால் டொமைனாக ஓப்பன் பண்ணாங்க. ஸோ வந்து இந்த சாப்டர் வந்து இங்கேயே முடியுது. ஸோ இதில் நம்ம என்ன பா என்ன நடக்க போகுதுன்னு நம்மளுக்கு தெரியல. நெக்ஸ்ட் சாப்டர்ஸில் நெக்ஸ்ட் டூ சா நெக்ஸ்ட் டூ வீக்ஸ்க்கு வந்து JJK மாங்கா வந்து பிரேக்கில் போயிருக்கு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வந்து யூ யூட்டாவோட பாடி வந்து ரீகா மேனிஃபெஸ்ட் பண்ணி, ஸோ ரீகா வந்து யூட்டா பாடிக்குள்ளே போயிட்டு யூ யூட்டா வந்து ஃபைட்டை ஜாயின் பண்ண முடியுமா? இல்லை வந்து கோஜோ சென்சேவோட பாடியை வச்சு யூட்டா வந்து சுகுனாவை கில் பண்ண முடியுமா? அவங்க இந்த அவங்களோட தாட்ஸ் என்னன்னு சொல்லி கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.